வணக்கம், நான் தர்மா. இலங்கை இந்திய கப்பல் சேவை தொடர்பாக நிறைய காணொளிகளை நான் பதிவேற்றி கொண்டு வாரேன். நீங்கள் எல்லாம் பார்த்து அந்த காணொளிகளுக்கு ஆதரவு தந்திருக்கிறீங்க. நிறைய பேர் நிறைய சந்தேகங்களை வந்து அந்த காணொலியில வந்து கேட்டிருக்கிறீங்க. அதற்காக வந்து பதில் வழங்குறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். நிறைய பேர் கேட்ட விடயம் என்னென்னா, இலங்கை இந்திய பயணத்துக்கான விசாவை வந்து எப்படி பெற்றுக்கொள்றது, அதாவது வந்து இலங்கையில இருக்கிறவர்கள் எப்படி விசாவை பெற்றுக்கொள்றது இந்தியா போவதற்காக, இந்தியாவில் இருக்கிறார்களுக்காக எப்படி நடைமுறை இருக்கு இலங்கை வருவதற்காக போன்ற விடயங்களை வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருக்கிறதால இந்த காணொலி வந்து எல்லாருக்கும் பயன்படணும் என்று சொல்லி நான் இந்த காணொலியை வந்து பதிவிடுறேன். இப்ப கையில வந்து நான் இலங்கைக்கான கடவுச்சீட்டை வச்சிருக்கிறேன். இதுதான் இலங்கை கடவுச்சீட்டு. நான் ஏற்கனவே இந்தியா போய் வந்தபடியே எனக்கு வந்து அந்த கப்பல் சேவை தொடர்பாக சிறு அனுபவம் இருக்கிறாலே அந்த அனுபவத்தை வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாரு. இப்ப நாங்கள் இலங்கையில இருந்து இந்தியா செல்ல வேணும்னு சொன்னா எப்படி அதற்கான விசாவை பெற்றுக்கொள்றது என்று சொல்லி நான் முதல்ல சொல்றேன். அதுக்கு பிறகு இந்தியாவில் இருக்கிறார்கள் இலங்கை வரணும்னு சொன்னா இவ்வாறான நடைமுறைகள் இருக்கு என்று சொல்லி நான் அந்த விடயத்தை நான் பின்னுக்கு வந்து நான் சொல்றேன். இலங்கையில இருந்து இந்தியா போகணும்டா கட்டாயம் வந்து அவர்கள் இலங்கைக்கான கடவுச்சீட்டொன்றை கையில வச்சிருக்க வேணும். 6 மாதங்கள் வந்து செல்லுபடியாகும் காலத்தை வந்து கொண்டு இருக்க வேணும். இருந்தா தான் நீங்கள் அதற்கான விசாவை வந்து பெற்றுக்கொள்ளலாம். விசா வந்து எப்படி பெற்றுக்கொள்றது, அதற்கான கட்டணங்கள் எவ்வளவு அறவிடினம், அதுக்கு என்னென்ன ஆவணங்கள் வேணும்னு சொல்லி நான் சொல்றேன். நீங்க வந்து விசாவை பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னா இலங்கையில இருக்கிற இந்திய தூதரகம் ஒன்றின் மூலமாக பெற்றுக்கொள்ள முடியும். அதை வந்து நீங்கள் பயண முகவர்கள் மூலமாக நீங்கள் விண்ணப்பித்து விசாவை பெற்றுக்கொள்றதுக்கு முடியும். நீங்க விசாவை பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னா என்னென்ன ஆவணங்களை நீங்கள் சமர்ப்பிக்க வேணும்னு சொல்லி பார்ப்போம். விசா வந்து ஒரு வருட விசாவும் இருக்கு, அதே நேரம் 3 மாத விசாவும் இருக்கு. நீங்கள் ஒரு வருட விசான்னு சொன்னா அது வந்து கொஞ்சம் அதுக்கு வந்து கட்டணம் வந்து அதிகமாக இருக்கும். 3 மாத விசான்னு சொன்னா கட்டணம் குறைவாக இருக்கும். யாழ்ப்பாணத்தை பொறுத்தளவு யாழ்ப்பாணத்தில் இருக்கிற இந்திய துணை தூதரகம் மூலமாக நீங்கள் விசாவை பெற்றுக்கொள்வதற்கு முடியும். அதுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கணும்னு சொன்னா யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பயண முகவர்கள் மூலமாக உங்களுடைய விண்ணப்ப படிவங்களை நீங்கள் சமர்ப்பிக்கலாம். நீங்க சமர்ப்பிக்க வந்து உங்களுக்கு கட்டாயம் உங்களுடைய பிறப்பு சான்றிதழ் வந்து அவசியமான ஒரு ஆவணமாக கொள்ளப்படுது. அதே நேரம் உங்களுடைய தேசிய அடையாள அட்டை பிரதியையும் வந்து நீங்கள் ஆவணமாக வந்து ஒப்படைக்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய புகைப்படங்கள், நீங்கள் அண்மையில் எடுத்துக்கொண்ட 2 புகைப்படங்கள் நீங்கள் ஒப்படைக்க வேண்டி வரும். அந்த புகைப்படங்களுக்கு வந்து பின்னணி நிறம் வந்து வெள்ளை நிறமாக இருக்க வேண்டும். அதை நீங்கள் ஒப்படைச்சாதான் உங்களுக்குரிய விசாவை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். விசாவுக்குரிய கட்டணம் இலங்கையிலிருந்து இந்தியா செல்லணும்னு சொன்னால் விசாவுக்குரிய கட்டணம் வந்து நீங்கள் பயண முகவர்கள் மூலமாக பெற்றுக்கொள்ள வந்து 8200 ரூபா கட்டணமாக அறவிடினம். வந்து 3 மாத விசாவுக்குரிய கட்டணம். நீங்கள் ஒரு வருஷ விசா எடுக்க வேணும்னு சொன்னால் உங்களுக்கு 12,500 ரூபா கட்டணமாக அறவிடப்படும். 3 மாத விசாவை பொறுத்தளவில் நீங்கள் ஒரு தடவை மட்டும்தான் பிரயாணம் செய்ய முடியும். ஒரு வருட விசா வேண்டா நீங்கள் 2 தடவை பிரயாணம் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். பயண முகவர்கள் மூலம் நீங்கள் உங்களுடைய பாஸ்போர்ட்டை கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 3 வேலை நாட்களுக்கு உங்களுக்கு விசாவை வந்து தருவினம் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து கொடுக்க வந்து உங்களுடைய பழைய பாஸ்போர்ட், நீங்கள் முதலும் வந்து பாஸ்போர்ட் வச்சிருந்தீங்கன்னா அந்த பாஸ்போர்ட்டையும் கொடுக்க வேணும். சில வேளைகளில் வந்து முதல் தடவை போராக்களுக்கு இந்திய தூதரகத்தில் கூப்பிட்டு அவர்களுக்கான நேர்முக தேர்வு வந்து இடம்பெறும். நேர்முக தேர்வின் பின்னர் தான் உங்களுக்கு விசா தருவதற்கான ஏற்பாடுகள் சில வேளைகளில் வந்து இடம்பெறலாம். ஆகவே நேர்முக தேர்வுக்கும் நீங்கள் செல்ல வேண்டி வரலாம். நீங்கள் வந்து இணையதளம் மூலமாகவும் விசாவை பெறலாம். அதே நேரம் பாஸ்போர்ட்டை கொடுத்து நேரடியாகவும் விசாவை வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் கப்பல் சேவையை பொறுத்தளவில் இணையதளம் மூலமாக பெற்றுக்கொள்கிற விசா வந்து முதல் தடவை போகிறதுக்கு உங்களுக்கு செல்லுபடியாகாது. நீங்கள் ஏற்கனவே அந்த விசாவில இருந்து நீங்கள் விமானம் மூலம் பயணத்தை மேற்கொண்டிருந்தீங்கன்னு சொன்னால் இரண்டாவது தடவை போய்க்க நீங்க விசா வந்து இணையதளம் மூலமாகவும் விண்ணப்பிக்க முடியும். இணையதளம் மூலமாக விண்ணப்பிக்கிற விசாண்டா அது வந்து கப்பலுக்கு செல்லுபடியாகாது முதல் தடவை போறதுக்கு. ஆனால் நீங்க ஏற்கனவே விமானத்தின் மூலம் சென்று வந்திருந்தீங்கன்னா திருப்ப ரெண்டாம் தரம் கப்பல் மூலம் செல்லலாம். விமானத்தின் மூலம் நீங்க பிரயாணத்தை முதல் தடவை மேற்கொண்டு திரும்பி நீங்க நாகப்பட்டினம் துறைமுகத்தினூடாக கப்பல் மூலமும் வர முடியும். அவ்வாறான வசதிகளும் இருக்கு. ஆனால் முதல் தடவை வந்து நாங்கள் இ-விசாவை பெற்றுக்கொண்டு இ-விசா மூலம் கப்பல்ல வந்து பயணிக்க முடியாது. இதை வந்து நீங்க கவனத்தில் கொள்ளணும். அடுத்தது இந்திய பயணிகள், இந்தியாவிலிருந்து இலங்கை வருபவர்களுக்கு எவ்வாறான நடைமுறைகள் இருக்குன்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா, இந்தியாவிலிருந்து இலங்கை வருபவர்களுக்கு வந்து விசா வந்து தேவையில்லை. விசா இல்லாமலே இலங்கைக்கு வரக்கூடிய சந்தர்ப்பம் அவர்களுக்கு இருக்கு. அவர்கள் கப்பல் மூலம் காங்கேசன்துறைக்கு வந்த உடனே அவர்களுக்கு ஒரு மாத காலம் இலங்கையில தங்கியிருப்பதற்கான அனுமதி வந்து வழங்கப்படும். ஆனா அவசியம் அவர்கள் பாஸ்போர்ட்டை வந்து வச்சிருக்கணும். கடவுச்சீட்டு வந்து வச்சிருக்க வேண்டியது அவசியமாகும். கடவுச்சீட்டு இருந்தால் தான் அவர்கள் இலங்கைக்கு வரலாம். இலங்கைக்கு வரும்போது இலங்கை துறைமுகத்திலேயே வச்சு அவர்கள் இலங்கையில ஒரு மாதம் தங்குவதற்கான அனுமதி வந்து வழங்கப்படும். இதுதான் நடைமுறை. இலங்கையர் என்று சொன்னா கட்டாயம் வந்து விசா வந்து பெற்றுக்கொள்ளணும். இந்தியர் என்று சொன்னா விசா வந்து தேவையில்லை. இலங்கைக்கு வருகின்ற போது அவர்களுக்கு ஒரு மாத காலம் தங்குவதற்கான அனுமதி வந்து வழங்கப்படுகிறது. இலங்கை இந்திய கப்பல் சேவையை பொறுத்தளவில் கப்பல் சேவை ஆரம்பிக்கப்பட்டு தற்போது சிறப்பான முறையில இடம்பெற்று கொண்டு வருகிறது. இருந்த போதிலும் சில காலங்களில் அதிகளவான காற்று, அதிகளவான மழை வீசுகின்ற காலங்களில் இந்த கப்பல் சேவை பிற்போடப்படுகிறது. மழை காத்துக்கு வந்து அந்த கப்பலை செலுத்துறது வந்து கஷ்டம். ஏன்னு சொன்னால் அது ஒரு சிறிய ஒரு கப்பல் என்றபடியே அதை கொண்டு செல்றது வந்து கஷ்டம். அன்றைக்கும் கடந்த சனிக்கிழமை கப்பல் சேவை இடம்பெற்று கப்பல் கடலுக்கு போய் பிறகு பின்னர் திரும்பி வந்ததாக வந்து அறிஞ்சிருக்கிறேன். அப்படியான சம்பவங்களும் வந்து இடம்பெறுகிறது. இதனை கருத்தில் கொண்டு இனிவரும் காலங்களில் வந்து இனிவரும் காலத்துல பெரிய ஒரு கப்பல் ஒன்று ஓடுவதற்கான ஏற்பாடுகளும் வந்து இருக்கு. அந்த கப்பல் இந்த காற்று மழை என்று சொன்னாலும் கடலுக்கு ஓடக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்கு. எதிர்வரும் காலங்களில் அதை நாங்கள் எதிர்பார்க்கலாம். அப்படியான ஒரு கப்பல் ஒன்று வரும் என்று சொல்லி அதற்கான ஏற்பாடுகளும் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இதுதான் நடைமுறை. இந்த கப்பல் சேவை தொடர்பாக நான் தொடர்ச்சியாகவே உங்களுக்கு தேவையான விடயங்களை வந்து பகிர்ந்து கொண்டு வாரேன்.
පාස් කරේ නෑ
இந்த கப்பல் சேவை தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் அதை கொமெண்ட் பண்ணுங்க.
ඇවිල්ලා තියෙන තාම පාස් කරේ නෑ.
நான் அதற்கான பதிலை வந்து உங்களுக்கு நான் கட்டாயம் தருவேன்.
SW
ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் எனக்கு தெரிஞ்ச பதில் நான் சொல்றேன். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னேன், இந்தியாவுக்கு போய் ஒரு தடவை வந்தபடி எனக்கு தெரிஞ்ச விடயங்களை நான் உங்களுக்காக சொல்றேன். இதோட இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்றேன். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.